வணக்கம். நான் புரட்சி தமிழர் கட்சியோட மாநில பொதுச் செயலாளர் சிவா தமிழன், திருவண்ணாமலை. எங்க தலைமையில் இன்னைக்கு வந்து தமிழகத்தின் மிகப்பெரிய ஆளுமையா இருக்கக்கூடிய, கடந்த நாற்பது ஆண்டுகளாக தமிழக அரசியலில் ஒரு மிகப்பெரும் ஆளுமையா இருக்கக்கூடிய புரட்சி தாய் சின்னம்மா அவர்களை இன்னைக்கு நேரில் வந்து சந்திச்சு அம்மாவுக்கு வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அம்மாவோட செயல்பாடுகளுக்கும் இந்த தீய சக்தி திமுகவை ஒழிக்கக்கூடிய ஒரே சக்தியாக விளங்கக்கூடிய புரட்சித்தாய் சின்னம்மா அவர்களின் கரத்தை வலுப்படுத்தும் வகையில் எங்கள் கட்சியினர் திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து எங்கள் முக்கிய நிர்வாகிகளோட இன்னைக்கு வந்து அம்மாவை சந்திச்சு எங்களுடைய ஆதரவை தெரிவித்தோம். அம்மாவும் பரிசு எங்களை சந்தித்து மகிழ்ச்சி அடைந்தார். மேலும் தமிழக சட்டமன்ற தேர்தலில் அம்மா எடுக்கின்ற நல்லதொரு முடிவுக்கு, இந்த திமுகவையும் துரோக சக்திகளும் ஒழித்து கட்டும் முடிவுகளுக்கு எங்களுடைய உறுதுணையாக இருப்போம் என்பதை நாங்கள் உறுதியளித்திருந்தோம். அதனால இன்னைக்கு வந்து அனைவரும் சந்திச்சு அம்மாவை சந்திச்சு ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். கூடிய விரைவில் தமிழக சட்டமன்ற தேர்தல் நடக்கிற சட்டமன்ற தேர்தலில் அம்மாவின் ஆணைப்படி நாங்கள் செயல்பட்டு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த துரோக சக்திகளையும் தீய சக்திகளையும் ஒழித்து நல்லதொரு puratchi thalaivi amma த அம்மா காலத்தில் இருந்த பொற்கால ஆட்சியை தமிழகத்தில் புரட்சித்தாய் சின்னம்மா தமிழில் அமைக்கிறதுக்கு நாங்கள் பாடுபடுவோம்.